Thaiveedu, July 2025. பெண்ணியவாதம்: அறிவாராய்ச்சியியலும் கோட்பாடும், பகுதி IV. பின்னவீனத்துக்கு பிந்திய பெண்ணியவாதம். எழுதியவர் ஜயதேவ உயன்கொட, தமிழில் கந்தையா சண்முகலிங்கம். வாசிப்பவர் அருண்மொழிவர்மன். பெண்ணிய அரசியலிலும் புலமைச் செயற்பாடுகளிலும் பின்னவீனத்துவத்தின் வருகையால் ஏற்பட்ட மாற்றங்களை இக்கட்டுரையில் ஆராய உள்ளோம். பின்னவீனத்தின் எந்தெந்த கூறுகளால் பெண்ணியவாதம் கவரப்பட்டது? இவ்வினாவிற்கான விடையை லிண்டா ஜே நிக்கல்சன் தொகுத்து பதிப்பித்த ஃபெமினிசம் போஸ்ட் மாடர்னிசம் 1990 என்னும் கட்டுரை தொகுப்பினை படித்துக் தெரிந்து கொள்ளலாம். மேற்படி நூலில் பெண்ணிய ஆய்வாளர்கள் பலர் பின்னவீனத்தின் பங்களிப்பு பற்றி எழுதியுள்ளனர். வேறு பலர் அதனை விமர்சித்தும் எழுதியுள்ளனர். ஜோர்ஜியா வான்கே என்பவரின் கட்டுரையின் கருத்துப்படி பின்னவீனத்துவ மெய்யியலின் இரு விடயங்களில் பெண்ணியவாதிகள் அக்கறை கொண்டனர். அறிவொளி சிந்தனையின் நோக்கு நிலையுடையதான தாராண்மை மனிதாயவாதம் சமூக அரசியல் விடயங்களை பொதுமைப்படுத்துதல் ஜெனரலைசேஷன் என்ற இயல்பை உடையதாக இருந்தது. இத்தத்துவத்தின் அறிவாராய்ச்சியல் வெள்ளையரான ஆண்களின் வரலாற்று அனுபவங்களை ஆண் பெண் என்ற இருபாலருக்கும் பொதுமைப்படுத்துவதன் அடிப்படையில் அமைந்திருந்தது. பின்னவீனத்துவ மெய்யியல் தாராண்மை மனிதாயவாதத்தின் இப்பொதுமைப்படுத்தல் அனுமானங்களை கண்டனம் செய்தது. இக்கண்டனம் பெண்ணியவாதிகளுக்கு பின்னவீனத்துவ மெய்யியல் மீது ஏற்பட்ட கவர்ச்சிக்கான முதலாவது காரணமாகும். பின்னவீனத்துவத்தின் கண்டனத்தை பெண்ணியவாதிகள் பெண்ணிய சிந்தனை பற்றிய விமர்சனத்திற்கும் உபயோகித்தனர். பெண்ணியவாதம் வெள்ளையரான மத்தியதர வர்க்க பெண்களின் ஒயிட் மிடில் கிளாஸ் உமன் வரலாற்று அனுபவங்களின்படியான பொதுமைப்படுத்தலை செய்துள்ளது எனவும் அதன் அறிவாராய்ச்சியியல் நோக்குமுறைமை இப்பொதுமைப்படுத்தலின்படியான அனுமானங்களை கொண்டது எனவும் பெண்ணியவாதிகள் விமர்சனம் செய்தனர். இது பின்னவீனத்தின் மீது பெண்ணியவாதிகளுக்கு ஏற்பட்ட கவர்ச்சிக்கான இரண்டாவது காரணமாகும். மேற்குறித்த இரு விடயங்களிலும் போலியான பொதுமையாக்கம் உள்ளடங்கியிருந்தது. இப்போலியான பொதுமையாக்கம் மேலாதிக்க குழுக்கள் தவிர்ந்த பிற குழுக்கள் யாவற்றினதும் குரல்களை அடக்குவதற்கு உபயோகப்படுத்தப்பட்டது. இதற்கு மாறாக பின்னவீனத்துவம் வெள்ளையரான மத்தியதர வர்க்க ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இடையில் அனுபவங்கள், அறிவு விருப்பங்கள் என்பனவற்றில் வேறுபாடுகள் இருப்பதை சுட்டிக்காட்டுவதற்கு உதவியது. இவ்வாறாக வெள்ளையரான மத்தியதர வகுப்பு பெண்களின் அனுபவங்கள், அறிவு விருப்பங்கள் என்பனவற்றை பொதுமைப்படுத்தி உலகின் பல பெண்கள் சமூகத்தின் மீது பொருத்துவதும் தவறானது என்பதும் சுட்டிக்காட்டப்பட்டது. பெண்ணியவாத விமர்சனம் வேறுபாடுகள் என்ற பின்னவீனத்துவ கருத்துக்கு அழுத்தம் கொடுத்தது. பெண்ணியவாதத்திற்கும் பின்னவீனத்துவ மெய்யியலுக்கும் இடையிலான உறவின் காரணமாக பெண்ணிய அறிவாராய்ச்சி இயலும் கோட்பாட்டிலும் இரு போக்குகள் வெளிப்பட்டன. அவ்விரு போக்குகள் பற்றி அடுத்து குறிப்பிடுவோம். அவ்விரு போக்குகளாவன: பின்னவீனத்துவ மெய்யியலின் தாக்கத்திற்குட்பட்ட பெண்ணியவாதம் அடிப்படைவாத மெய்யியலையும் சமூக கோட்பாட்டையும் foundationalist philosophy and social theory அடிப்படைவாத எதிர்ப்பு நோக்கில் ஆன்டி ஃபவுண்டேஷனலிஸ்ட் பெர்ஸ்பெக்டிவ் விமர்சனம் செய்தது. பெண்ணியவாதம் பின்னவீனத்துவத்தை பின்பற்றி பெரும் கதையாடல்களை கிராண்ட் நரேட்டிவ்ஸ் நிராகரித்தது. இவற்றுள் அறிவின் அடிப்படைவாதம் ஃபவுண்டேஷனலிசம் இன் நாலேஜ் என்ற கருத்தை விளக்குதல் அவசியமானது. எல்லா வகை அறிவும் முடிவுகளினதும் வலிதுடைமையை பரிசீலனை செய்து மதிப்பிடுவதற்கும் ஓர் அளவுகோல் அல்லது கோட்பாடு உள்ளது என்று கூறும் மெய்யியல் நிலைப்பாடு அறிவின் அடிப்படைவாதம் எனப்படும். அறிவின் அடிப்படைவாத நிலைப்பாட்டை உடையோர் தமது சமூக கோட்பாடும் தமது மெய்யியலும் பிற எல்லாவற்றையும் விட உயர்ந்தது, பிறவற்றை மதிப்பிடும் பொது அளவுகோல் தம்மிடம் உண்டு என வாதிடுவர். இந்நிலைப்பாட்டை எதிர்ப்போர் அடிப்படைவாத எதிர்ப்பு விமர்சனத்தை ஆன்டி ஃபவுண்டேஷனலிஸ்ட் கிரிட்டிக் முன்வைத்தனர். பெண்ணியவாதமும் பின்னவீனத்துவமும் அடிப்படைவாத எதிர்ப்பு விமர்சனம் என்ற வகைக்குள் அடங்கும் கோட்பாடுகளாகும். சமூகம் பற்றியும் சமூக நிறுவனங்கள் பற்றியும் பெண்ணியவாதம் சுயத்துவமான விமர்சனத்தை முன்வைத்தது. அவ்விமர்சனம் சமகாலத்தின் முக்கியமான சமூக விமர்சனமாக சோஷியல் கிரிட்டிசிசம் வளர்ச்சி பெற்றுள்ளது. பெண்ணியவாதம் சமூக நிறுவனங்கள் பற்றி கடுமையான விமர்சனத்தை முன்வைத்ததோடு சமகாலத்தின் சமூக கோட்பாட்டையும் மெய்யியலையும் விமர்சனத்துக்கு உட்படுத்தியது. அறிவை மதிப்பீடு செய்வதற்கு உலக பொதுவான வரை சட்டகம் யூனிவர்சல் ஃப்ரேம்வொர்க் உள்ளது என்ற அறிவின் அடிப்படைவாத நிலைப்பாட்டை பெண்ணியவாதம் நிராகரித்தது. பின்னவீனத்துவமும் பெண்ணியவாதம் போன்றே அறிவின் அடிப்படைவாதம் மீது கடுமையான விமர்சனத்தை முன்வைத்தது. பின்னவீனத்துவம் தனக்கே உரியான சுயத்துவமான சமூக விமர்சனத்தை உருவாக்கி கொண்டது. ரிச்சர்ட் ரோடி, பிராங்கஸ் லியோட்டார்ட் ஆகிய இருவரும் அடிப்படைவாத மெய்யியலையும் சமூக கோட்பாட்டையும் எதிர்த்து வாதங்களை முன்வைத்தனர். அடிப்படைவாத எதிர்ப்பாளர்களின் கருத்துப்படி எந்த ஒரு மெய்யியலும் சமூக கோட்பாடும் முதன்மை இடத்தை கோர முடியாது. ஜயதேவ உயன்கொட இக்கருத்தை பின்வருமாறு ஆங்கிலத்தில் குறிப்பிடுகிறார். From the anti-foundational perspective, there is no philosophy starting with capital P or theory starting with capital T. மேற்குறித்தவாறு அறிவின் அடிப்படைவாதம் பற்றி முன்வைக்கப்பட்ட விமர்சனம் அரசியல் சமூக விமர்சனம் உறுதியான தளத்தில் செயற்படுவதற்கு வழிவகுத்தது. சமூக விமர்சனம் உலக பொதுவான வரைசட்டகத்தை ஆதாரமாக கொண்டு அமைதல் இயலாது. சமூக விமர்சனம் நடைமுறை பயனுடையதாகவும் சமூக சூழமைப்பின் சோஷியல் கண்டெக்ஸ்ட் பின்னணியில் எழுவதாகவும் அமையும். இது சுயத்துவமான இயக்கத்தை உடையது. அது தற்காலிகமான அட்ஹாக் ஒன்றாகவும் கூட அமைந்துவிடலாம். இக்கருத்தை ஆங்கிலத்தில் இவ்வாறு கூறப்பட்டுள்ளது. Social criticism cannot have a universal framework. It can only be local, free-floating, pragmatic, ad hoc and contextual. பின்னவீனத்துவத்தின் அடிப்படைவாத எதிர்ப்பின் பிரதான விளைவு பெருங்கதையாடல்களை அல்லது எல்லாவற்றுக்கும் பொதுவான கோட்பாடுகளை நிராகரித்தமையாகும். பெருங்கதையாடல்களின் நிராகரிப்பை Post Modern Condition Report on Knowledge எனும் லியோட்டார்ட் நூல் அறிவித்தது. எல்லாவற்றுக்கும் பொதுவான அறிவு என்பதற்கு பதிலாக அறிவு குறிப்பிட்டதொரு விடயம், இடம், சூழல் சம்பந்தமாகவும் பன்மையானதாகவும் லோக்கல் அண்ட் ப்ளூரல் அமையும் என கூறப்பட்டது. ஜயதேவ உயன்கொட அவர்கள் 332, 333 ஆகிய இரு பக்கங்களில் பாலினம் ஜெண்டர், பெண்கள் உமன், ஆணாதிக்கம் பெட்ரியார்ச்சி என்ற மூன்று வகைமைகள் பற்றி பின்னவீனத்துவ நோக்கிலான விமர்சனத்தை முன்வைத்து பின்னவீனத்துவ பெண்ணியவாதத்தின் முக்கிய கருத்துக்களை விளக்கி கூறுகிறார். இப்பகுதியை நேரடியான மொழிபெயர்ப்பாக தந்தால் கருத்து குழப்பம் மிகும் என்பதால் அவரின் விளக்க உரையை எமது வார்த்தைகளில் கூறியுள்ளோம். பின்னவீனத்துவம் சுயம் செல்ஃப், பாலினம் ஜெண்டர் என்பனவற்றை சாரப்படுத்தி நிலையானதாக கூற முடியாது என்ற கருத்தை முன்வைத்தது. உதாரணமாக, சுயம் என்பது நிலையானதா? 10 ஆண்டுகளுக்கு முந்தைய நான், இன்றைய நான் என்ற இரண்டு அடையாளமும் ஒன்றா? உள்ளார்ந்த சுயம் ஒன்று உள்ளதாக கொள்ள முடியுமா என்பன சுயம் பற்றிய ஐய வினாக்களாகும். இதனால் சுயம் கட்டமைக்கப்படுவது என்ற முடிவு கிடைக்கின்றது. இதுபோன்றே பாலினம் என்பதும் சமூகத்தால் கட்டமைக்கப்பட்டது, சோஷியலி கன்ஸ்ட்ரக்டட் என்ற வாதம் பெண்ணியவாதிகளால் முன்வைக்கப்பட்டது. மெய்யியலில் எசென்ஷியலிசம் வெர்சஸ் கன்ஸ்ட்ரக்டிவிசம், சாராம்சவாதம் இது கட்டமைப்புவாதம் என்ற எதிரிணைகள் இவ்விவாதத்தின் உட்பொருளை அறிந்து கொள்ள உதவுவன. பாலினம் என்பது நிலையான சாராம்சமான ஒரு கருத்து அல்ல. ஆண் ஆணாகவும் பெண் பெண்ணாகவும் பிறப்பதில்லை. பெண்மை என்பது சமூகத்தால் கட்டமைக்கப்படுவது, சோஷியலி கன்ஸ்ட்ரக்டட் ஆகும். ஆண்மை என்பதும் அவ்வாறு கட்டமைக்கப்படுவதே. பின்னவீனத்துவ பெண்ணியவாதிகள் மேற்குறித்த கருத்துக்கும் அப்பால் சென்று இன்னொரு பிரச்சனையை முன்வைத்தனர். உயங்கொட இதனை பின்வருமாறு குறிப்பிடுகிறார். Postmodern feminists have gone further to argue that considerations of sex and sexuality cannot be contained by the category of gender. மேற்தரப்பட்ட கூற்றில் இடம்பெறும் செக்ஸ் என்ற சொல்லை பாலினம் என்றும் செக்ஷுவாலிட்டி என்ற சொல்லை பாலுணர்வு நாட்டம் என்றும் தமிழ்படுத்திக் கொண்டு அதனை பின்வருமாறு மொழிபெயர்த்துக் கொள்ளலாம். பாலினம், பாலுணர்வு நாட்டம் என்பனவற்றை கருத்தில் கொள்ளும்போது அவற்றை பாலினம் என்ற வகைமைக்குள் உள்ளடக்க முடியாது என்பது புலனாகும். இக்கூற்று ஐயங்கள் பலவற்றை தோற்றுவிக்கின்றது. பாலினம் ஜெண்டர் என்ற வகைமை கூட பெண் என்பதை சாராம்சப்படுத்துவதாகவே உள்ளது. ஆண் தன்மை, பெண் தன்மை என்பனவற்றின் கலவான இயல்புடைய பல்வகையினர் உள்ளனர். அவர்களது பாலுணர்வு நாட்டங்கள் செக்ஷுவாலிட்டி வேறுபட்டவை. குயர் கோட்பாடு பாலினம் ஜெண்டர் வேறு, பாலிமை செக்ஸ் வேறு, இரண்டும் ஒன்றல்ல என்று கூறியது. ஆய்விலும் அரசியலிலும் மைய நீரோட்ட பெண்ணியவாதத்துக்கு குயர் கோட்பாடு ஒரு சவாலாக அமைந்தது. பாலினம் என்ற வகைமையை கேள்விக்கு உட்படுத்தியது போன்ற பெண்கள் உமன், ஆணாதிக்கம் பேட்ரியார்ச்சி என்ற வகைமைகள் பற்றியும் சோசியலிச தாராண்மை பெண்ணியவாதிகளால் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டன. பெண்ணியவாத சிந்தனை வளர்ச்சியின் முந்தைய கட்டத்தில் பெண்ணியவாதிகள் பாலின அடையாளத்தை ஒருமையில் சிங்குலாரிட்டி ஆஃப் ஜெண்டர் ஐடென்டிட்டி குறிப்பிட்டனர். ஆனால் பிற்காலத்தில் பெண் அடையாளத்தை ஒருமையில் குறிப்பிட முடியாது என்ற வாதம் முன்வைக்கப்பட்டது. மேற்கு நாட்டு வெள்ளையின பெண்களின் அனுபவம் வேறு, மூன்றாம் உலக பெண்களின் அனுபவம் வேறு. இந்நிலையில் பெண் என உலக பொதுவான வரையறையும் அடையாளமும் பொருத்தமில்லாதது. மேலும் பெண் பெண் இணை வளர்ச்சி நாட்டமுடைய லெஸ்பியன் மைய நீரோட்ட பெண்ணியவாதிகளின் ஆண் பெண் எதிரிணை வளர்ச்சி ஹெட்ரோசெக்சுவல் அடிப்படையிலான வரையறையை நிராகரித்தனர். இவை போன்ற வாதங்களின் பயனாக பாலினம் ஜெண்டர் என்ற வகைமை சாராம்சப்படுத்தல் எசென்ஷியலிசம், பொதுமைப்படுத்தல் ஆகிய குறைபாடுகளை உடையது என்று சுட்டிக்காட்டப்படுகின்றது. அது வேறுபாட்டை டிஃபரன்சஸ் மறுப்பது, விலகல்களை டீவியன்ஸ் நிராகரிப்பது. இச்செயல்முறைகள் பெண்கள் சில பிரிவினர்களை ஒதுக்குதலுக்கும் எக்ஸ்க்ளூஷன் விளிம்புநிலைப்படுத்துவதற்கும் உதவுகின்றது. மைய நீரோட்ட பெண்ணியவாதம் பெண்கள் உமன் என்பதையும் பெண்கள் பற்றிய அறிவையும் நாலேஜ் அபவுட் உமன் குறுகிய ஓர் எல்லைக்குள் மட்டுப்படுத்துகின்றது. பெண்கள் என்றால் மேற்கத்திய வெஸ்டர்ன், வெள்ளையின ஒயிட், மத்திய தர்க்க மிடில் கிளாஸ், எதிரிணை விளைச்சி நாட்டமுள்ள ஹெட்ரோசெக்சுவல் வகை தன்மையுடையவர்கள் என்ற அடையாளத்தை மைய நீரோட்ட பெண்ணியவாதம் முன்வைப்பதாக பின்னவீனத்துவ பெண்ணியவாதம் விமர்சனம் வைத்தது. பின்னவீனத்துவ பெண்ணியவாதம் பாலினம் என்பது ஒன்றையொன்று ஊடுருவிச் செல்லும் பிரிவினைகளை உடையது இன்டர்செக்ஷனாலிட்டி ஆஃப் ஜெண்டர் என்ற கருத்தை வலியுறுத்தியது. ஆண் பெண் என்ற வேறுபாடு மட்டுமன்றி வர்க்கம், இனம், நிறம், பாலுணர்வு நாட்டம் class, race, colour, sexual orientation என்பனவற்றாலும் உருவாகும் பிரிவினைகள் முக்கியமானவை. ஆகையால் பெண் ஒடுக்குமுறை பற்றி பேசும்போது உள்ளூர் இடம் சார்ந்த பிரத்யேக பண்பாட்டுச் சூழமைவு local, location and cultural specific conditions of women oppression கவனத்தில் கொள்ளப்பட வேண்டும். உலக பொதுவானதும் சாராம்சப்படுத்தப்பட்டனவுமான எண்ணக்கருக்கள் பெண்கள் பற்றிய அறிவை பெறுவதற்கு, குறிப்பாக அடித்தள விளிம்புநிலை பெண்கள் சமூகங்களில் subaltern and marginalised women groups நிலையை ஆய்வுகள் மூலம் வெளிக்கொணர்வதற்கு இடம் தருவதில்லை. இக்கட்டுரை Social Research Philosophical and Methodological Foundation எனும் நூலின் 16வது அத்தியாயத்தில் ஃபெமினிசம் ஆஃப்டர் போஸ்ட் மாடர்னிசம் எனும் தலைப்பில் பக்கம் 331 முதல் 333 வரையான 3 பக்கங்களில் கூறியிருக்கும் கருத்துக்களை தழுவி தமிழில் எழுதப்பட்டது.